வெண்ணிலவே விண்ணில விண்கம் தாண்டி வந்த பிள்ளை நீலவே மண் மண்மீது தவள வந்த செல்ல மகனே தாய்மடி தூங்கிடும் தேகமே பால் மனம் கமிழ்ந்திடும் பால நேசுவே சத்தமின்றி முத்தங்கள் தந்தேன் கண்ணோடு கண்ணுறங்கு நஞ்சுக்குள்ளே அணைத்து கொண்டேனாரோ வாரோமடி தூங்கிடும் வால்முகில் தேகமே பால் மனு கமிழ்ந்திடும் பாலி ஜபமானது மிக மிக புதுமையானதும் சக்தி வாய்ந்ததுமான ஜபமாகும் ஆகவே நான் உங்களுக்காக ஜபிக்கிறேன் என்னோடு சேர்ந்து இந்த ஜெபத்துலே நீங்களும் கலந்து கொள்ளுங்கள் அற்புத இயேசுவே அமைதியற்ற எங்கள் உள்ளங்களின் மேல் உமது கருணை கண்களை திருப்பி அருளுமாறு தாழ்ந்து பணிந்து வணங்கி வேண்டுகிறோம் இரக்கமே உருவான உம் இனிய இதயம் கனிவோடு எங்கள் செபத்தை ஏற்று உருக்கமாக நாங்கள் வேண்டும் இந்த வரத்தை அழித்தருளுமாறு உமை இறைஞ்சி கேட்கின்றோம் இந்த வேளையிலே நம்முடைய உள்ளத்திலே நாம் ஏதாவது முக்கியமான ஒரு வேண்டுதலை வைத்திருந்தால் அதனை ஒப்புக்கொடுப்போம் கொடுப்போம் எங்களை வாட்டி வதைக்கும் துயரங்களையும் வேதனை சோதனைகளையும் நீக்கி உமது குழந்தை பருவத்தின் பெயரால் எங்கள் மன்றாட்டை ஏற்றறளும் அதனால் உமது ஆறுதலையும் ஆதரவையும் பெற்று தந்தையோடும் தூய ஆவியோடும் உம்மை என்றும் நாங்கள் வாழ்த்தி போற்றுவோமாக அம்மேன் ஓ இயேசுவே கேளுங்கள் பெறுவீர் தேடுங்கள் கண்டடைவீர்கள் தட்டுங்கள் துறந்து கொள்ளும் என்று மொழிந்திரே உமது திரு தாயார் தூய மரியாளின் பரிந்துரை வழியாக நான் தட்டுகிறேன் தேடுகிறேன் கேட்கிறேன் நான் கோரும் இவ்வரத்தை கொடுத்தரழுமாறு கேட்கிறேன் இந்த வேளையிலே உங்களது உள்ளத்தின் ஆழத்திலே நீங்கள் விரும்பி கேட்கிற ஒரு காரியத்தை குறித்து சுபித்து நில்லுங்கள் ஓ இயேசுவே என் பெயரால் நீங்கள் தந்தையை கேட்பதெல்லாம் அவர் உங்களுக்கு அருள்வார் என மொழிந்தீரே உமது திரு தாயார் தூய மரியாளின் பரிந்துரை வழியாக என் அவசர மன்றாட்டை அளித்தருளுமாறு உமது பெயரால் தாழ்ந்த உள்ளத்துடன் உம் தந்தையை இரஞ்சி கேட்கிறேன் இந்த இடத்திலே உங்களது உள்ளத்தில் இருக்கும் வேண்டுதலை ஒப்புக்கொடுத்துச் செவியுங்கள் ஓ இயேசுவே விண்ணும் மண்ணும் அழிந்து போகும் ஆனால் என் சொற்களோ ஒருபோதும் அழியா என்று மொழிந்தீரே உமது திருத்தாயார் தூய மரியாளின் பரிந்துரை வழியாக என் ஜெபம் பலிக்கும் என நான் உறுதியாக நம்புகிறேன் இந்த ஜெபத்தை நாங்கள் ஜெபிக்கின்ற பொழுது கூடுமானவர்கள் விரும்பியவர்கள் மிளந்தால் படியிட்டு ஜெபிக்கலாம் ஓ பேரன்புக்குரிய இயேசுவே கருணையோடு நேசிப்பவரே எங்கள் மத்தியில் வாழ்வதிலும் உமது ஆசிர்வாதத்தை பொழிவதிலும் நீர் பெருமகிழ்வு எய்துகின்றீர் அடியேன் தகுதியற்றவனாயிருந்தும் என்னை அன்போடு அணைத்து கருணையோடு மன்னித்து என்மேல் உமது முழு வல்லமையை செலுத்துவதால் ஓ அன்பார்ந்த குழந்தை இயேசுவே உம்மிடத்தில் ஈர்க்கப்பட்டவனாய் நிற்கிறேன் தேவரிடம் முழு விசுவாசத்தோடு வந்த அநேகர் தமது விண்ணப்பங்கள் அருளப்பட்டிருக்கிறார்கள் உமது பீடத்தின் புதுமை மிக்க உமது திருச்சுரூபத்தின் முன் பக்தியோடு முழந்தாலில் நின்று என் இதயத்தை திறந்து எனது மன்றாட்டுக்களையும் விண்ணப்பங்களையும் நம்பிக்கையோடு சமர்ப்பிக்கிறேன் எனது முக்கியமான பிரச்சனைகளை உமது கனிவான இதயத்திலே ஒப்படைக்கிறேன் உமது பரிசுத்த சித்தத்திலும் ஞானத்திலும் அன்பிலும் எல்லா நியமமும் நன்மைக்கே என்பதால் என்னை ஆண்டு வழிநடத்தும் முழு வல்லமையுள்ள கிருபை மிகு குழந்தை இயேசுவே எம்மை புறக்கணியாமல் எங்களை பாதுகாத்து என்றென்றைக்கும் ஆசிர்வதி தரலும் இனிமையிலும் இனிய குழந்தையே மிக்க கருணையோடும் மென்மையோடும் உம்மை கருத்தாய் பேணிக் காத்த திருநுரை அன்னை மரியாளின் பேராலும் மிகுந்த பக்தியோடு தமது கரங்களில் உம்மை ஏந்திய புனித சூசியப்பரின் பெயராலும் அடியனை ஆறுதல் படுத்தி மகிழ்வுறச் செய்யும் அதனால் அடியேன் உருகும் என் இதயத்தினால் தேவரிற்கு நன்றி செலுத்தி என்றென்றும் மகிமைப்படுத்துவேன் அன்பின் உள்ளங்களே இந்த செபமானது மிக மிக சக்தி வாய்ந்த செபமாகும் இந்த ஜபத்தின் வேளையிலே எங்களது மூன்று தேவைகளை மிக மிக முக்கியமான மூன்று தேவைகளை நாம் ஒப்பு கொடுத்து போகின்றோம் கேளுங்கள் கொடுக்கப்படும் தேடுங்கள் கண்டடைவீர்கள் தட்டுங்கள் துறக்கப்படும் என்று திருவாய் மலர்ந்தருளிய இயேசுவே உமது திரு தாயார் அதி பரிசுத்த மரியன்னை வழியாக அடியேன் தட்டுகிறேன் என்னுடைய மன்றாட்டை கேட்டருளும் நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதிலே மிகவும் முக்கியமான ஒரு தேவையை குறித்து இப்பொழுது சொபித்து நிற்போம் என்னுடைய நாமத்தினால் என் பிதாவிடம் கேட்பதெல்லாம் உங்களுக்கு தரப்படும் என்று திருவாக்களித்த மதுரமான இயேசுவே உமது திருத்தாயார் பரிசுத்த மரிய வழியாக அடியின் தாழ்ச்சியோடு இந்த அவசரமான எனது தேவையை தந்தருளுமாறு உமது பெயரால் பிதாவிடம் கேட்கிறேன் இப்பொழுது இன்னும் ஒரு அவசரமான மிகவும் முக்கியமான வேண்டுதலை கேட்டுச் சொபிப்போம் வானமும் பூமியும் ஒழிந்து போகும் ஆனால் என் வார்த்தைகளோ அழிந்து போகா என்று திருவிளம் பற்றிய அன்பான இயேசுவே உமது திரு தாயார் அதி பரிசுத்த மரிய வழியாக எனது மன்றாட்டு நிச்சயமாக கேட்டருளப்படும் என்று நம்பிக்கையோடு விசுவசிக்கிறேன் இந்த இடத்திலும் உங்களது மிக மிக முக்கியமானதும் அவசரமானதுமான ஒன்றை நம்பிக்கையோடு குறிப்பிட்டு செபியுங்கள். அன்பின் உள்ளங்களே இப்பொழுது நம்முடைய வேண்டுதல்கள் விண்ணப்பங்களை ஆண்டவர் பால் ஏறெடுத்து நாம் செபிப்போமாக. வானக தந்தையே உமது அன்பு திருமகன் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு வேண்டியவை எல்லாம் தம்முடைய பெயராலே உம்மை நம்பிக்கையோடு கேட்குமாறு எங்களுக்கு கற்றுக் கொடுத்தார் அந்த நம்பிக்கையோடு இங்கே கூடியிருக்கும் உம்முடைய மக்களின் மன்றாட்டுக்களை கேட்டருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் அன்பின் பரலோக தகப்பனை வரைவா திருமணமாகி பல வருஷ காலங்களாக குழந்தை பாக்கியமின்றி தவிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசிர்வதி தரலும் அவர்களுக்கான குழந்தை பாக்கியத்தை நீர்தாமே சீக்கிரம் கட்டளையிடும்படியாக உம்மை மன்றாடுகின்றோம் அற்புத குழந்தை இயேசுவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் அன்பே உருவான பரிசுத்தமுள்ள குழந்தை இயேசுவே யாரெல்லாம் தோல்வியை தழுவிய நிலையில் இருக்கிறார்களோ விரக்தியின் விளிம்பிலே வாழுகிறார்களோ இவர்கள் அத்தனை பேரிலும் இரக்கம் கொள்வீராக சமயங்களிலே இந்த காரியங்கள் எங்களது வாழ்வில் நிகழ்ந்திருந்தால் நாங்களும் இப்பேற்பட்ட மோசமான சூழ்நிலைக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருந்தால் எங்கள் மீதும் உம்முடைய பரிசுத்தமுள்ள அன்பை பொழிந்து எங்களது வாழ்வையும் நேர்தாமே உயரச் செய்ய வேண்டுமென்று உறைவா உம்மை அன்றாடுகின்றோம் அற்புத குழந்தை இயேசுவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் எங்களுடைய வாழ்விலே நாங்கள் சந்திக்கின்ற சவால்கள் சமயங்களிலே எங்களை இருக்கலாம் அநேகர் எங்களது வாழ்விலே எங்களை மோசடி செய்திருக்கலாம் காயங்களோடும் மோசமான சூழ்நிலைகளோடும் வாழக்கூடிய நாங்களும் சரி அதே வேளையில் ஏழைகளாக அநாதைகளாக கைவிடப்பட்டவர்களாக கைம்பெண்களாக வாழக்கூடிய ஒவ்வொருவர் பேரிலும் உம்முடைய இரக்கத்தின் பார்வையை திருப்பி ஒவ்வொருவருக்கும் வாழ்விலே சிறப்பின் நாட்களை செழிப்போடு தந்தருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் அற்புத குழந்தை இயேசுவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் தகப்பனே இதோ உம் பாதத்திலே யாரெல்லாம் தங்களுக்காக ஜபித்து கொள்ளும்படி தங்களது ஜப கருத்துக்களை கொடுத்தார்களோ அவற்றை எல்லாம் சமர்ப்பிக்கின்றோம் அவரவர் வாழ்விலே அவரவர் தேவைகளை நீர்தாமே சீக்கிரம் நிறைவேற்றி தந்தரள வேண்டுமென்று ஒரைவா உம்மை மன்றாடுகின்றோம் அற்புத குழந்தை இயேசுவே எங்கள் மன்றாட்டை கேட்டறளும் இது அற்புதமான வேளை அதிசயமான வேலை அற்புத குழந்தை இயேசு உங்களது தனிப்பட்ட சொந்த கருத்துக்களை நிறைவேற்றி தருகின்ற வேலை ஆகவே உங்களது உள்ளத்தின் ஆழத்திலே என்னென்ன காரியங்களை குறைத்து ஜெபிக்க வேண்டும் என்று வாஞ்சையோடு இருக்கிறீர்களோ அவற்றை ஒப்பு கொடுத்து ஜொபியுங்கள் இந்த எங்கள் ஆண்டவராகிய அற்புத குழந்தை இயேசு வழியாக எங்களுக்கு நிறைவேற்றி தந்தரள உம்மை வேண்டுகின்றோம் ஆம்மேன் அன்பின் உள்ளங்களே இப்பொழுது குழந்தை இயேசுவின் ஆசிரை பெற்றுக்கொண்டு நற்கருணை நாதருக்கு பாடல் பாடி அவரினுடைய நுறைவான ஆசிரை பெற்றுக்கொண்டு திருப்பலையிலே கலந்து கொள்வோம் வாருளானு மனதை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம் அழைய நியம

புகழ்்சியோடு வேற்றியாக்கும்பருமைகிமாயோடு மீட்பின் பெருமை மீட்பின் பெருமை மகிமை

அவர்களுக்கு கொடுத்தருளின் அதில் சகல மதுரை இன்பமும் உண்டாயிருந்தது அன்பின் பரலோக தகப்பனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிமையான நினைவுகளை எங்களுக்கு தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம் அவர் காட்டிய வழியிலே எங்களது வாழ்வை அமைக்கவும் அதன் வழியாக உம்மை நாங்கள் மகிமைப்படுத்தவும் நீர் எங்கள் வாழ்விலே நுரையாசிரை பொழிந்து எங்களை வாழ்வாங்கு வாழ செய்ய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றோம் கூறிய परिशुद्धरुणैक भक्तिराधने सयम् पुरीवो नित्य स्तुरीय परिशुद्धरुणैक भक्ति आय राधने पूरिवो। नित्य स्तुरीय